It's about சினிமாவில் இந்த இப்படியில் என்ன விஷயம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss சீசன் 9 கண்டஸ்டன்ட்டான Kani அவர்களுடைய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இப்போ Kani அக்கா வந்து குரூப்பிசம் பண்ணுறாங்க, Kani அக்கா வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு சோஷியல் மீடியாவில் வந்து போயிட்டுருக்கிறத வச்சு அவங்க வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Kani அக்கா வந்து ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ நிறைய பீப்புள் வந்து போவேணாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து அக்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணேன், நீங்கள் போங்க, ஏன்னா நீங்கள் வந்து அந்த ஸ்டேஜ்க்கு வந்து டிசர்வ்னு நான் நினைக்கிறேன். அந்த பிக் பாஸில் அவங்களோட ஸ்வீட்னஸ் வந்து நிறைய பேருக்கு ஃபேக்னஸாக வந்து தெரியலாம், ஆனால் அவங்க அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னும் நிறைய பேருக்கு தோணலாம். ஆனால் அப்படியெல்லாம் நாங்கள் கேர் பண்ணுறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. அண்ட் ஏர்லி வீக்ஸில் வந்து மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ரொம்ப ஓவராக வந்து கத்திக்கிட்டு வீட்டில் வந்து ஒரு பிரச்சனைகள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் Kani அக்கா வந்து ரொம்பவே வந்து குவைட்டாக இருந்தாங்க. அது வந்து அவங்க பயத்தினால கிடையாது, அவங்க மைண்டில் இருக்கிற அந்த காம்னஸும் அவங்க ஸ்டடினஸும் தான் வந்து அவங்கள அப்படி சைலண்ட்டாக இருக்க வச்சுது. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு எனர்ஜியை தேவையில்லாத விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சாங்க. அதனால தான் வந்து அவங்க சைலண்ட்டாக இருந்தாங்க. எங்களுக்கு அவங்களோட ப்ளே வந்து சூப்பராக வந்து பிடிச்சிருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து ஒரு பர்சனை வந்து பர்சனலாக வந்து பிடிக்கல, அவங்க கூட இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நேச்சுரலாகவே வந்து நம்ம அவங்கள வந்து நம்மளுக்கு பிடிக்காமல் போயிடும். அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு பிடிக்காத ஒரு பர்சன் வந்து சண்டை போடுறாரு யாரு கூடயோ அப்படின்னா எப்படியும் நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனுக்கு தான் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். அது வந்து ஏன்னா நம்மளுக்கு சண்டை போடுற பர்சன் வந்து நம்மளை ஆல்ரெடி இரிட்டேட் பண்ணியிருக்கிறனால. ஸோ இப்போது நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள், வீட்டில் வந்து ஒரு 5 பேர் வந்து ஒருத்தரை வந்து அவங்களோட ஓன் ரீசன்ஸ்னால வந்து வெறுக்கிறாங்க, ஒவ்வொரு ரீசன் சொல்லி. அதே ரீசன் சொல்லி எங்கள் அக்காவும் சொல்லும் போது அதை நீங்கள் வந்து குரூப்பிசம்னு சொல்கிறீங்க. ரியலி அது எப்படி ஆகும்? இப்போ நம்ம ஒரு எலெக்ஷனில் வந்து ஓட்டு போடுறோம் அப்படின்னா மெஜாரிட்டியாக யாருக்கு ஓட்டு விழுதோ அவங்க தான் வந்து வின் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணுறோம். ஸோ நாம் மெஜாரிட்டியாக ஓட்டு போட்டு நம்ம எல்லாருமே குரூப்பிசமில் வருவோமா? அப்படி கிடையாது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்பயுமே அந்த இடத்துல மெஜாரிட்டி அப்படிங்கிறது தான் வந்து வரும். ஸோ எப்பயுமே வந்து ஒரு இண்டிவிஜுவலாக திங்க் பண்ணுறவங்க நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் நின்னா அது வந்து இண்டிவிஜுவலிசம் தான், குரூப்பிசம் கிடையாது. ஸோ அது ஜஸ்ட் மல்டிப்ளை ஆகுது, 1 into 1 அப்படிங்கிற மாதிரி மல்டிப்ளை ஆகுதே தவிர அது குரூப்பிசம்குள்ளே வந்து வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குரூப்பிசம் எப்போ ஆகும் அப்படின்னா அவங்க அவங்களுக்காக யோசிக்கிறத விட்டுட்டு அவங்க மற்ற விஷயங்களை யோசிக்கும் போது தான் அந்த குரூப்பிசம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி Kani அக்கா பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து குரூப்பாக இப்போ சேர்ந்து ஒரு nomination discussion and husband and wife Sandra, Prajin இவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு ஃபஸ்ட் பர்ஃபார்மர் யார், பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க முன்னாடி வந்து பிளான் பண்ணி கொடுக்குறாங்களா அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து ப்ரில்லியண்ட்டான ஒர்க்கா அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போது இன்னும் ஒரு சில கண்டஸ்டன்ஸ் பற்றி பேசணும், நான் அதில் கமெண்டில் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.